வணக்கம். அபாகஸ் மற்றும் மனக்கணக்கு ஆசிரியர்கள் சங்கம் சார்பாக சென்னை மதுரவாயல் பாக்கியலட்சுமி கல்யாண மண்டபத்தில் மாணவர்களுக்கான உலக அபாகஸ் போட்டி 25/1/2025 மற்றும் 26/1/2025 அன்று நடைபெற்றது. 26/1/2025 அன்று அன்பே சிவம் ட்ரஸ்ட் நிறுவனர் முத்துசுவாமி சிவாச்சாரியர் தொடங்கி வைத்தார். 147வது வட்டக்கழக செயலாளர், மேனாள் கவுன்சிலர் மேட்டுக்குப்பம் லயன் எஸ்.ஜி. மாதவன் அவர்களும், 147வது வார்டு மாமன்ற உறுப்பினர், கல்வி நிலைக்குழு உறுப்பினர் ரமணி மாதவன் அவர்களும் கலந்து கொண்டனர். சென்னை மாநகர காவல் ஆய்வாளர் சிவானந்த், பால்ட்வின் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் தலைமை ஆசிரியர் நவநீதன், சமூக ஆர்வலரும் விவேகானந்தா வித்யாலயா பள்ளியின் தாளாளருமான சுப்பிரமணிய ரெட்டியார், சவிதா நர்சிங் கல்லூரியின் தலைமை ஆசிரியர் வயந்திமாலா, City Union Bank regional manager Srinivasan, Bharatiya Janata கட்சியின் முன்னாள் மண்டல தலைவர் ரமேஷ்காந்தன், பாரதிய ஜனதா கட்சியின் மண்டல தலைவர் வினோத்குமார், ஜீனியஸ் கல்வி மற்றும் கற்றல் அமைப்புகளின் இயக்குனர் ரவிசங்கர், ஜிஎஸ்எஸ்கே அசோசியேட் செந்தில்குமார் ஆகியோர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார்கள். அமாட்டா சங்கம் சார்பாக நிர்மலா, அழகப்பன் ஆகியோர் நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். நன்றி.